காவிரி தென்றல் சேனல் உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றது. காவிரி தென்றல் பதிவுகளை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யவும். ஏப்ரல் மாதத்தில் பாவேந்தர் பாரதிதாசனின் பிறந்த நாளும் நினைவு நாளும் ஒன்றாக வந்தது. பாவேந்தரை பற்றிய நினைவலைகள், இலக்கிய பதிவுகளை எல்லா ஊடகங்களும் பதிவிட்டன. நான் இந்த பதிவில் பாவேந்தரை பற்றிய ஒரு வித்தியாசமான பதிவை பதிவிடப் போகின்றேன். பாவேந்தர் வாழ்க்கையில் நடந்த ஒரு வித்தியாசமான நகைச்சுவையான சம்பவம். பாவேந்தர் பாரதிதாசனை பிரபல தொழிலதிபர் ஜிடி நாயுடு அவருடைய வீட்டு விழாவிற்கு நிகழ்ச்சிக்கு அழைத்திருந்தார். அப்பொழுது எல்லோரும் உணவு உண்ண சென்ற பொழுது அந்த உணவில் சைவ உணவு பரிமாறப்பட்டது. பாவேந்தர் பாரதிதாசன் ஒரு அசைவ உணவு பிரியர். அந்த உணவை பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தார். தினமும் வீட்டில் இதைத்தானே சாப்பிடுகின்றோம், இப்பொழுது இங்கே வந்தும் இதுதானா என்று உடனே எழுந்து விட்டார். உடனே அங்கிருந்து செல்லும் பொழுது அங்கே உணவு அருந்திக் கொண்டிருந்த மற்ற பிரபலங்கள், திரையுலக பொது வாழ்க்கையில் பொது வாழ்வில் புகழ்பெற்ற பிரபலங்கள் நிறைய பேர் அங்கே இருந்தார்கள். சிலரை பார்த்து, நான் அசைவ உணவு உண்ணப் போகின்றேன், என்னுடன் வருபவர்கள் வரலாம் என்று கூறிக்கொண்டே சென்றார். அப்பொழுது அங்கே உணவருந்த அமர்ந்திருந்த பாவேந்தருக்கு பிடித்தமான ஒரு மனிதரை பார்த்து திரும்பி அழைத்தார். அவர் வேறு யாரும் அல்ல, கவிஞர் கண்ணதாசன் தான். கண்ணதாசனா, கண்ணதாசா எழுந்து வா, அசைவ உணவு சாப்பிடலாம், தினமும் வீட்டில் இதுதானே சாப்பிடுகிறோம் என்று கண்ணதாசனையும் பாவேந்தரை அழைத்து சென்று விட்டார் அசைவ உணவு உண்ண. அன்பர்களே, வேறு மற்ற ஒரு வித்தியாசமான பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கின்றேன். அன்புடன் திருச்சி இமான்.